இறைநிலையினுடைய தயவு தன்மை எல்லாம் உண்டாகணும்னா தன்முனைப்பு என்றது தூக்கி போடும். அந்த தன்முனைப்பு தான் சின்ன ஆறு குணங்களாக மாறுது இல்லையா? கடும்பற்று, பேராசை, இவைகளா அந்த தன்முனைப்புல இருந்து வர்றதா அதெல்லாம். அந்த தன்முனைப்பு போச்சுன்னா மனித உருவத்துல மனிதனாக இருந்தாலும் உண்மையில மனிதன் தான் இறைவன். இப்படி ஒரு கணக்கு போட்டுக்கோ. கடவுள், தன்முனைப்பு, மனிதன் பிளஸ் கடவுள் பிளஸ் தன்முனைப்பு ஈக்குவல் டு அப்போ மேன், மனிதனாச்சு. மனிதன் மைனஸ் தன்முனைப்பு கடவுள். கடவுளை போய் நாம எல்லாம் வேண்டுறோமே, எதுக்காக? எல்லா ஆற்றலும் அங்க இருக்கிறது என்று தானே. அந்த அத்தனை ஆற்றலும் உங்களாண்டு இருக்கிறதுன்னு தெரிந்து கொண்டு அந்த ஆற்றலை எப்போ எப்போ என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் எடுத்துக்கலாம். வாழ்க வளமுடன்.